Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து ரத்தன் டாடா வந்து உடல்நலக்குறைவால் மும்பை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு, அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு இறந்திருக்காரு. இந்த நியூஸ் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம நியூஸ் சேனல் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரபல தொழிலதிபர் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவருமான ரத்தன் டாடா, இவரோட வயசு எண்பத்தி ஆறு. வயது மூப்பு, ரத்தம் அழுத்தம் காரணம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மகாராஷ்டிரா தலைநகரான மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் டாக்டர்கள் சிகிச்சை அளிச்சு வந்தாங்க. இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி ரத்தன் டாட்டாவோட உடல்நிலை ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்கிறதா தகவல் வெளியாச்சு. சமீபத்தில் கூட ரத்தன் டாட்டா உடல்நிலை பற்றி சமூக வலைத்தளங்களில் செய்தி எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நைட்டு பதினொன்று முப்பது மணிக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. இது ரொம்பவே நம்ம எல்லாருக்கும் சோகத்தை தர நிகழ்ச்சின்னு சொல்ல முடியும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மார்ச்சில் டாடா சன்ஸ் தலைவராக பொறுப்பேற்ற ரத்தன் டாடா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் பத்தாம் தேதி ஓய்வு பெற்றிருக்காரு. அவரோட பதவி காலத்தில் டாடா நிறுவனத்தோட வருவாய் வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் வெறும் பத்து கோடி ரூபாய் மட்டும் இருந்த முதல் வந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டு ரிட்டன் போகும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா நூறு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டெய்லி, கோரஸ், ஜாகுவார், லேண்ட்ரோவர் இத்தனை நிறு நிறுவனங்களை கூட இவர் கையகப்படுத்தியிருக்காரு. இவ்வளோ பில்லியன் டாலர்கள் இத்தனை கம்பெனிஸ் எல்லாமே இவர் கையகப்படுத்தியிருக்காரு. எல்லாமே வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இவர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரத்தன் டாட்டா அவரோட பணிவு, இரக்கம், சமூகத்தையே சிறந்ததாக்கணும் அப்படின்னு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு கொண்டார் ரத்தன் டாட்டா. அவரோட இழப்பு பேரிழப்புன்னு பிரதமர் மோடி இரங்கல் செய்தி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு டாட்டாவோட மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. சமூகத்தோட வளர்ச்சிக்காக ரத்தன் டாட்டாவோட அர்ப்பணிப்பு, அவர் மேற்கொண்ட தொண்டுகள் மில்லியன் கணக்கான மக்களோட வாழ்க்கையை மாற்றிருக்குன்னா எல்லாருக்குமே தெரியும். கல்வி முதல் சுகாதாரம் வர அவரோட எல்லா முயற்சியுமே, அவருடைய நடவடிக்கை பல்வேறு வகையான மக்களோட வாழ்க்கை தரத்தையே மாற்றிருக்குன்னா பார்த்துக்கோங்க. பல பேர் வாழ்க்கையில் டாட்டாவோட அடையாளத்தை விட்டு போயிருக்கார் அவர். அதெல்லாம் இனி வரப்போகிற தலைமுறைக்கு பயன்படும். அவர் செய்கிற ஒவ்வொரு செயலில், பேச்சில் அவரோட பணிவான பணப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. முழு டாடா குடும்பத்தோட சார்பில் அவரோட அன்புக்குரியவர்கள் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவர் ரொம்பவும் ஆர்வத்தோடு ஊக்குவித்த கொள்கையை நிலைநிறுத்தணும்னு நாங்கள் எல்லாருமே பாடுபடுவோம்னு முழு டாடா குடும்பமே தெரிவிச்சிருக்காங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னதான் அவர் தன்னோட உடல்நிலை சரியாக இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர், எனது உடல்நிலை வந்து சமீபத்தில் பரவி இருக்கிற வதந்திகள்லாம் நான் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஆதாரம் இல்லாத பொய்ன்னு சொல்லியிருக்காரு. என்னோட வயசு மற்றும் உடல்நிலை காரணமாக நான் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனை பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி கவலைப்படுற எந்த ஒரு காரணமும் இல்லை. நான் உடல் மற்றும் மனநலத்துடன் இருக்கிற அதோடு பொதுமக்கள் வந்து ஊடகங்களை தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்த்திருங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில் ரெண்டு நாள் முன்னாடி இப்படி சொன்ன ரத்தன் டாடா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் வயோதிகம் காரணமாக சிகிச்சை பலனின்றி மரணம் அடைஞ்சிருக்காரு. நீண்ட நாளாகவே வயோதிகம் காரணமாக அவரோட உடலில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவர் மரணம் அடைஞ்சிருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி அவரோட மரணத்துக்கு முக்கியமான காரணமோ முக்கியமான வியாதியோ எதுவுமே இல்லைங்க. இவரோட மறைவுக்கு உலகம் முழுசாவே பல பிரபலங்கள் கூட இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இவர் டாடா கம்பெனி ஒரு பெரிய கோட்டை கட்டி இவ்வளோ பில்லியன் டாலர்களை சம்பாரித்து வச்சுருந்தாலும் இவருக்கு வாரிசு இல்லைன்றது ஒரு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு நிலை தான். டாடா சாம்ராஜ்யத்தை ஆள போகிற அடுத்த வாரிசுன்னு யாருன்னு தெரியுமா? இது வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். டாடா நிறுவனத்தோட மதிப்பு நூறு பில்லியன் டாலர்லேருந்து, அதாவது அமெரிக்கா டாலர்லேருந்து உயர்த்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் முக்கியமான தொழிலதிபர்களில் ஒருவராக இருக்கார் இவர். அவருக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தினால டாடா சாம்ராஜ்யத்தை, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் அடுத்த தலைவர் யாருன்னு கேள்வி எழுந்திருக்கு மக்களிடையே. இந்த கேள்விக்கான பதில் கிடைக்குமா? இன்கேஸ் தெரிஞ்சால் இன்னொரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friend. Please like and subscribe.